போராத காலம் போராத காலம் அப்படின்னு சொல்கிற ஒரு காலம் சொல்லுவாங்க தெரியுமா? அதுதான் இப்போ கனடாவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய காலம். வேற யாருக்கும் கிடையாதுங்க. இந்த ஒட்டுமொத்தமான ஒரு நாட்டை அழிப்பதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருக்கும்போது அந்த கூட்டத்துக்கு இன்னொரு நாடு சப்போர்ட் பண்ணும்போது அந்த நாடு ஆட்டோமேட்டிக்காகவே அழிஞ்சிரும். இல்லை அந்த நாட்டினுடைய அரசியல் தலைவருக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரும். இதை பாகிஸ்தான் வழியாகவும் நம்ம பார்த்துட்டோம், இப்போ கனடா வழியாகவும் நம்ம பார்த்துட்டோம். காலிஸ்தானி தீவிரவாதிகளுக்கு நான் சப்போர்ட், என் உயிரே போனாலும் சரி கண்டிப்பாக காலிஸ்தானி தீவிரவாதிகளை நான் வளர விடுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தா வேற யாருமே கிடையாது. ஒரு காலத்தில் தமிழர்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின justin trudeau அவர்கள் தான். பெரிய அளவில் justin trudeau அவர்களை பாராட்டியே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இந்த காலிஸ்தான் தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ணுறது, இந்த நிஜார் அப்படிங்கிறவன் கொல்லப்பட்டதற்கு இந்தியா தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்தியாவின் மீதான வெறுப்பை விதைத்தது, அதன் வழியாக அவருடைய அரசியலுக்கு ரொம்ப பெரிய அளவில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சது எல்லாமே இன்னைக்கு டமார்னு கிழிஞ்சிருச்சு. justin trudeau அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. அப்படி பண்ணதுக்கு அவர் சொன்ன ரீசன் என்ன தெரியுமா? எங்கள் பார்ட்டியை சார்ந்தவங்க புதிய அரசியல் தலைவர்களை கண்டுபிடிச்சிட்டாங்க ஐயா, இதுக்கு மேலே நான் இருந்து என்ன செய்ய, நான் ஒரு ஃபைட்டர் தான், பட் இப்போ குவிட் பண்ணுறேன்ப்பா, இதுக்கு மேலே முடியலை, என்னுடைய வீட்டிலலாம் நான் இதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கார்.